Welcome to Sugan Spot. இந்த ஷாப் இப்போ எங்கே இருக்குது, என்னக்கா வீடியோ போடலை, லொக்கேஷன் அப்டேட் பண்ணலைன்னு கேட்காத ஆளே கிடையாது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸை அள்ளி குமிச்சு வச்சுருப்பாங்க ஒரே மஹாலில். எந்த பொருள் வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 25 கிலோ பிடிக்கக்கூடிய அரிசி ட்ரம்மு, அழுக்கு கூடை, காய்கறி ஸ்டாண்டு, குப்பை தொட்டி, யோகா மேட்டு, வீட்டை க்ளீன் பண்ணுற products, ceramic bottle, glass item, silver பாத்திரம், ஈய பாத்திரம், இரும்பு பாத்திரம், செப்பல்ஸு, பேக்ஸுன்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா மஹால்லையும் போடுற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அப்கிரேட்டோட வருவாங்க. நிறைய நிறைய ஆன்லைன் trending ப்ராடக்ட் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆன்லைனில் ப்ரைஸை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியும் இருக்கும், காம்போ ஆஃபரும் கொடுப்பாங்க. கிச்சன் கண்டெய்னர், மசாலா பாக்ஸஸ், வீட்டு உபயோக டூல்ஸு, பொம்மைகள், டாய்ஸுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். கிச்சன் கண்டெய்னர்ஸ்லாம் 1 2 இல்லைங்க, 6 பாக்ஸ் வரைக்குமே நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்பெஷலி இந்த மஹாலில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வீட்டு உபயோகப் பொருட்களோட தீபாவளி வரனால ட்ரெஸ்ஸஸை சேர்த்து போட்டிருக்காங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். இந்த தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்த கையோட வீட்டுக்கு தேவையான எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸும் சரி, உபயோகப் பொருட்களும் சரி, எது எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான்.
வணக்கம் மதுரை மக்களே, உங்கள் ஆதரவை நோக்கி பாபு சங்கர் திருமண மண்டபத்தில் 100வது நாளை நோக்கி வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது எங்களது Chennai shopping sales. எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபாய் மட்டுமே. குரு தேட்டர் பக்கத்தில் இருக்கிற பாபு சங்கர் திருமண மண்டபத்தில் 100வது நாளை நோக்கி தீபாவளி முன்னிட்டு அதிரடி சிறப்பு தள்ளுபடியாக ரெடிமேட் ஆடைகளும் குவித்துள்ளோம். வாருங்கள், வருகை தாருங்கள்.
நம்ம மதுரை குரு தேட்டர் ஏரியாவில் குரு தேட்டருக்கு பக்கத்துலேயே இந்த பாபு சங்கர் மஹால் லொக்கேட் ஆயிருக்குங்க. இங்கே தான் Chennai shopping sale 159 ரூபா ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. மறக்காமல் எல்லாரும் விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப் தீபாவளி வரைக்குமே இங்கே தான் இருக்கும். எத்தனை பேர் இந்த லொக்கேஷன் கேட்டுகிட்டே இருக்கீங்க. தீபாவளி வரைக்கும் இருக்கனால நீங்கள் மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் கூட நீங்கள் விசிட் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 10:30 10 ஓ கிளாக் வரைக்குமே வந்துருங்க. தீபாவளி வரனால எது எடுத்தாலும் 159 ரூபாய்க்கு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒர்த்தான ட்ரெஸ்ஸும் தான் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரலாக காமிக்கிறேன். ஜென்ஸுக்கு போடுற ட்ராக் பேண்ட்டுங்க, ஃபுல் லென்த் இருக்கக்கூடியது, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். எல்லா கலர்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. எது எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான் இந்த ட்ராக் பேண்ட்டு எல்லாமே. இந்த மாதிரியான ஷார்ட் ஷார்ட்ஸுமே இருக்குங்க. கொஞ்சம் முட்டிக்கு மேலே வரைக்கும் வரும். இதுலேயும் நிறைய கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த ஷார்ட்ஸுமே எது எடுத்தாலும் வந்துட்டு 159 தான். அட்ஜஸ்டபிள் டைப்பில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீ வரைக்கும் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் இருக்குது. இதுலேயும் நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
கிட்ஸுக்கு ஃப்ராக்கு, வெஸ்டர்ன் வேர், சுடிதார்னு நிறைய மாடல்ஸில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. லாங் டாப்பு, ஷார்ட் டாப்புன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெஸ்டர்ன் டாப்பும் எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸஸ்லாம் லிமிட்டட் ஆஃபர் தான். உங்களுக்கு ஸ்டாக் இருக்க வரைக்கும் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிட்ஸுக்கு வந்துட்டு ஒரு 6 மந்த் பேபிலேருந்து ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ரெகுலர் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி தீபாவளிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாப் இருக்குன்னா லெகின் பேண்ட்டோடய உங்களுக்கு மேட்சிங்காக வந்துடும். ஓரலாக எல்லா கலெக்ஷன்ஸையும் காமிச்சோம்னா வீடியோ வந்துட்டு லாங்காக போகும். ஒன்று ரெண்டு பேட்டர்ன், ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஷர்ட் இருக்க மாதிரி காலர் வச்ச ஷர்ட்டு உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டோட வந்துடும். பனியன் கிளாத்லேயும் இருக்குது. இந்த மாதிரி ஷர்ட் டைப்பில் இருக்கும், லெகின் பேண்ட்டோட வரும். இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன். உள்ளே வந்து டிஷர்ட் இருக்க மாதிரி ஓவர் கோட் மாடல்லையும் இருக்குது. 1 வயசு 2 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக இருக்குது. டிஷர்ட் அண்டு ஜீன்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ராக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்னா டிசைன்ஸ் காமிக்கிறேன். இதில் ஸ்கர்ட்டோட இருக்கக்கூடிய டிஷர்ட்டு, ஸ்கர்ட்டு. இது வந்துட்டு உங்களுக்கு லாங் லென்த் இருக்கும். நெக் பேட்டர்ன் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வெஸ்டர்ன் வேர் தான். ஓரளவு மோஸ்ட்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெஸ்டர்ன் வேராக தான் இருக்கும். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு சில பேட்டர்ன் புதுசாக இருக்க பேட்டர்ன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பேட்டர்ன்ஸையும் ஓவராலாக காமிச்சிட்டே போக முடியாது. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 159 ரூபா மட்டும்தான். மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். நம்ம மதுரை மக்களை நம்பி ஒரு ஷாப் போட்டிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பயன்படுற பொருள் எக்கச்சக்கமாக இருக்கும். 200 ரூபா பொருள், 300 ரூபா பொருளை கூட நீங்கள் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, காம்போ வாங்கி கொடுக்குறாங்க. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது. கலர்ஸு பேட்டர்ன்ஸ் மட்டும் ஓரலாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. வீடியோவை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மதுரையில் சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அது ஆஃபர்ஸில் என்னென்ன கடை இருக்குது, எங்கெங்கெல்லாம் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணலான்றதே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, Sugan Spot. இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. லேடிஸ்க்கெலாம் வந்துட்டு லாங் லென்த்தும் இருக்குது, ஷார்ட் லென்த்தும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. நான் ஒரு சில சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். இது ஷார்ட் ஹேண்டில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு we neck பேட்டர்னில் செம்ம சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி லாங் டாப்பும் இருக்கும், ஷார்ட் டாப்பும் இருக்குது. வெஸ்டர்ன் வேர் டாப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஒரு சில பேட்டர்ன்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது இதெல்லாம் பார்க்கையில. வெஸ்டர்ன் வேர் ஜீனு லெக்கின்ஸ்னு எது கூட வேணாலும் நம்ம ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாங் டாப்பு, ஃபுல் லென்த்தியாக இருக்கும்.
டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி லாங்காகவும் இருக்குது, ஷார்ட்டாகவும் இருக்குது, வெஸ்டர்ன் வேரும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது. இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் இருக்குது ஜார்ஜன் மெட்டீரியலில். ஜென்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி லாங் ஷார்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் நிறைய மல்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், கலர்ஸ் மட்டும் ஓவராலாக காமிக்கிறேன். எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப்பு தான், யார் வேணாலும் ஈஸியாக நம்ம வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இதுவுமே எதை எடுத்தாலும் 159 ரூபா தான். அதே மாதிரி தான் ஷார்ட்லேயும் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸும் இருக்குது. டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிஷர்ட்லாம் வந்துட்டு ஃபுல் ஹேண்டு வர மாதிரியான இருக்குது. ரவுண்ட் நெக்கில் காலர் நெக் வச்ச டிஷர்ட்டும் இருக்குது. கலெக்ஷன்ஸ் ஓவராலாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி காலர் வச்சு நெக் டிஷர்ட்டும் இருக்குது. லேடிஸுக்கெலாம் கொஞ்சம் ப்ரீமியமான லெக்கின்ங்க எஸ், எல், எக்ஸ்எல்னு எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த கலர் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். எல்லா கலருமே இருக்குது. சைஸ் வரையாக அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. எஸ்ஸு, எல்லு, எக்ஸ்எல்லுன்னு 3 சைஸஸ்லையுமே லெக்கின்ஸ் இருக்குது. ஆல் கலருமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டனில் இருக்கக்கூடிய லெக்கின்ஸு எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ஆங்கிள் ஃபிட்டு தான், யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸு, டிஷர்ட்டு, டாப்பு, கிட்ஸுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன், லெக்கின்ஸுன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்டெய்னர்ஸ்லாம் நிறைய கண்டெய்னர்ஸ் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் 3 பீஸும், இதில் கண்டெய்னர்ஸ் எல்லாமே 8 பீஸ் வரைக்குமே ஆஃபரில் கொடுக்குறாங்க. 3, 4, 5, 6ன்னு காம்போவாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். 2 கிலோ 3 கிலோ பிடிக்கக்கூடிய கண்டெய்னர்லாம் 3 பீசஸாக இருக்கும். இதே இது குட்டி குட்டி கண்டெய்னராக இருந்துச்சுன்னா 4 பீஸ், 5 பீஸ், 6 பீஸுன்னு இந்த மாதிரி நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம் சைஸுக்கு ஏற்றாப்புல. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி டிசைனர் கண்டெய்னர்லாம் 3 பீசஸ் இருக்கும். நிறைய கண்டெய்னர் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். இப்போ குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்க கண்டெய்னர் ஃப்ளவர் டிசைன்ஸில் இருக்கனால 3 கண்டெய்னர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க உங்களுக்குனா 8 கண்டெய்னராக இருக்கும். கிட்டத்தட்ட 1/4 கிலோ ரேஞ்ச் வரைக்குமே நீங்கள் மசாலாலாம் கொட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி 6 கண்டெய்னர் இருக்குது. இந்த கண்டெய்னர்ஸில் வித் ஸ்பூனோட வரும், பிரிண்டட் டிசைன்ஸும் இருக்குது, trending காக இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வரதெல்லாம் 4 பீசஸ்ன்னு எடுத்துக்கலாம். கிச்சன் கண்டெய்னரு எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் வந்துட்டு ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். டிசைன்ஸ்க்கு ஏற்றாப்புல பேட்டர்னும் உங்களுக்கு மாறும். இந்த மாதிரி ஹேங்கிங் கண்டெய்னரும் இருக்குது. இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் கிட்ட வரும். உள்ளேயே ஹேங்கிங் பண்ணுற கண்டெய்னர் 3 பீஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ காமிக்கிறேன் இல்லையா, இதுலேயும் வந்துட்டு 3 செட் ஆஃப் பீசஸ் வரும். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று கலரு. இதுக்குள்ளே வந்துட்டு இன்னொரு குட்டி பாக்ஸஸ் இருக்குது. இந்த மாதிரி 3 செட்டாக வரும். இதே தான் ஹேங்கிங் பாக்ஸஸ்லேயும் 3 செட்டாக வரும். இது ஹாட் பாக்ஸ் மாடல். இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு 3 பீசஸ் செட்டாக காம்போவாக வரும்.
ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்க மாதிரியான காம்போஸு. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கெலாம் செம்ம சூப்பராக க்யூட்டாக இருக்கும். அஞ்சரை பெட்டி பிளாஸ்டிக்கில் இருக்கிறது, இதெல்லாம் 2 பீசஸ் வரும். முறம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாதாரண பெட்டி இருக்குது, இதுவும் 2 பீசஸ் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நட்ஸ் பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஸ்டோரேஜ் கண்டெய்னரில். இதெல்லாம் வந்துட்டு நிறைய நீங்கள் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் காம்போவாக எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜு மேலே விரிக்கிற வந்துட்டு கவர் இருக்குது. ஸ்டோரேஜ் பர்பஸோடு இருக்கும் இல்லையா, பென்னு நம்ம ஏதாவது திங்ஸஸ் வைக்கிற மாதிரி, அதுமாதிரி டபுள் சைடுமே உங்களுக்கு வந்துட்டு ஸ்டோரேஜ் இருக்க மாதிரியாக கூடிய ஃப்ரிட்ஜு கவர் இருக்குது. ஃப்ரிட்ஜு மேலே நீங்கள் போட்டுக்கலாம். ஈஸியாக வாஷிங் மிஷினில் போட்டு வாஷபிள் பண்ணக்கூடியது தான். பிளாஸ்டிக்கில் இருக்க பாய் உங்களுக்கு வந்துட்டு கவரோடையே வந்துடும். யூஸ் பண்ணிவிட்டு கவருக்குள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணியே வச்சுக்கிற மாதிரி. பேக்ஸும் வந்துட்டு school bag, college bag, travel bag, lunch bag, hand பேக்குன்னு இந்த மாதிரி 5 வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. சாம்பிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். இப்போ வீடியோவில் காமிக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு எது எடுத்தாலும் 159 ரூபா தான். அதனால தான் நான் ப்ரைஸ் சொல்லாமல் கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இந்த ஷாப்புக்கு நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு 5-6 பொருளாவது எடுக்காமல் போக மாட்டேங்க. அந்தளவுக்கு ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸு நிறையா இருக்கும் எப்போதுமே. அடுத்து இந்த ஷாப் வந்துட்டு எந்தெந்த ஏரியாவில் போடுவாங்கன்றத மதுரையில் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு லொக்கேஷனை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அங்கே என்னென்ன கலெக்ஷன் இருக்கிறதையும் இந்த மாதிரி நாம லாங் வீடியோவும் போடுவோம். நம்மளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸும் எது எதெல்லாம் ஒர்த்தாக இருக்குது, இன்னும் நிறையா ஸ்டாக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செப்பல் கலெக்ஷன்ஸும் ஓரளவு இருக்குது. ஓரளவு நெருக்கி செப்பல்லாம் வந்துட்டு உங்களுக்கு காலியாயிருச்சு. உங்களுக்கு இப்போ தீபாவளினால கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸு, வீட்டு பொருள் தான் நிறையா ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறத நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு செம செம சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான். செம ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா வெளியில் நம்ம வந்துட்டு வாங்கும்போது 159 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் இந்த ப்ராடக்ட்லாம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தான். நம்ம மதுரையில் ஆரப்பாளையம் ஏரியா எல்லாருக்குமே தெரியும். ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு தேட்ரு அப்படின்னு ஒரு தேட்ரு இருக்கும். அந்த தேட்டருக்கு ஒரு 3வது பில்டிங்கில் தான் வந்துட்டு பாபு சங்கர் மஹால் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப மெயினான ஏரியா தான். பஸ் போக்குவரத்தும் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். மதுரை சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். பிரிட்ஜு ஸ்டாண்டும் இருக்குது உங்களுக்கு. செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வைக்கிற புஷ்ஷுமே தனித்தனியாக இருக்கும். 4 பீசஸாக இருக்கும். வாஷிங் மிஷினுக்கு தனியாக புஷ்ஷு மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமு, அதுக்கப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுற மாப்பு, ஒட்டடைக்கிற குச்சின்னு எல்லாமே இருக்கும். கிட்ஸுக்கான விளையாட்டு ஜாமான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நிறைய ஸ்டாக்கு வச்சுருக்காங்க.
எப்போ வந்தாலுமே உங்களுக்கு இப்போ காமிக்கிற பொருள் எல்லாமே ஓரலாக வந்துட்டு ஸ்டாக் இருக்கும். தீபாவளி வரைக்கும் இந்த ஷாப் இந்த இடத்துல தான் லொக்கேட் ஆகிருக்கும். அதனால் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணி உங்களோட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் எக்கச்சக்கமான டாய்ஸ் 159 ரூபாய்க்கு இருக்குது. செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான் உங்களுக்கு. நிறைய விளையாட்டு ஜாமான் தாங்க. அதுவுமே வந்துட்டு க்ரியேட்டிவாக இருக்கிறதெல்லாம் நிறையா இருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு கலர் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரியான திங்ஸஸ்ஸு நிறையா இருக்கும். நான் உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் மட்டும் இருக்கிறத காமிக்கிறேன். கிச்சன் செட்டு, பீஸா செட்டு, மீன் தூண்டில் பிடிக்கிற மாதிரி இருக்க செட்டு, மேஜிக் ஸ்லேடு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் வச்சு சுடுற கன்று, பபிள் கன்று. ஸ்லேட்லேயே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு டைப் இருக்கும். ஒரு சைடு வந்து மார்க்கர் வச்சு எழுதுகிற மாதிரி, ஒரு சைடு வந்துட்டு நம்ம chalk piece, normal chalk piece வச்சு எழுதுகிற மாதிரி. கிரிக்கெட் பால்லாம் வந்துட்டு 3 பீசஸ்ன்னு காம்போவாக வச்சுருப்பாங்க. கிச்சன் செட்லேயும் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி செஸ் போர்டு, குட்டி குட்டி கார்லேருந்து பெரிய பெரிய கார் வரைக்குமே எல்லாமே இருக்குது. இப்போ கேர்ள்ஸுக்கெல்லாம் நமக்கு பிடிக்கிற மாதிரி பார்பி செட்டும், பாய்ஸுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி நிறைய கார் வகைகளும் இருக்குங்க. இந்த செக்ஷனுக்கு வந்துட்டோன்னே வீடியோ எடுக்கையில் நான் கொஞ்சம் குஷி ஆகிட்டேன். என் பையன் எங்கே வந்து இதெல்லாம் பார்த்தோன்னே இதெல்லாம் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சண்டை போடுவான்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக தான் இருந்துச்சு. நான் சந்திரமுகியாக மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்மளும் சின்ன பிள்ளையாகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அந்தளவுக்கு சூப்பரான விளையாட்டு ஜாமான். நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது இந்த இப்படியெல்லாம் இருந்திருக்காது இல்லையா, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பென்சில் செட்டு சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் கிஃப்டாகவே வாங்கி கொடுக்கலாம். உங்கள் தீபாவளிக்கு வந்துட்டு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணுன்னா தாராளமாக இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். ஏன்னா படிக்கிறதுக்கு சம்மந்தமான டாய்ஸஸும் இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு அறிவுபூர்வமாக இருக்கிறதும் இருக்குது, கிட்ஸுக்கு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய ஒர்த்தபுளாக இருக்குது. வீட்டில் விளாடணுன்னா கிச்சன் செட்டு வச்சுக்கலாம். பீச்சில் போய் விளாடணுன்னா பீச்சு செட்டுன்னு வாங்கி வச்சுக்கலாம். மண்ணில் போட்டு விளாட்றதுக்கு தேவையானதெல்லாம் இருக்கும். டாக்டர் செட்டுன்னு நிறைய செட்டு ஐட்டம்ஸ் தான் இருக்குது. பார்பி செட்டு, இந்த மாதிரி கலர் கலர் ரோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு கிட்ஸுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருக்குதுன்னு பாருங்கள். நான் காமிக்கிறது பூராமே வந்துட்டு சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். எது எடுத்தாலும் 159 ரூபா ஷாப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவீங்க. ஏன்னா வாங்குற மாதிரியான ப்ராடக்ட்டே எக்கச்சக்கமாக இருக்கும் உங்களுக்கு. டாய்ஸ் எல்லாம் செம்ம ஒர்த்து தான், நிறைய இருக்குது உங்களுக்கு விதவிதமாக. ஓரளவு காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுற மாதிரியான வாட்டர் பாட்டிலாம் இருக்குது. ஜிம்முக்கு கொண்டு போகிறதுன்னு பெரிய பெரிய வாட்டர் பாட்டிலும் இருக்குது. ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி ஸ்டீல் கேன்ஸும் இருக்குது. ஆன்லைன் trending வாட்டர் பாட்டில்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பேஸ்கெட் இருக்குது. குப்பை கூடையெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, டேபிளில் யூஸ் பண்ணுறதுன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இம்போர்ட்டட் டாய்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது, பொசு பொசுன்னு சாஃப்டாக. அது மட்டும் இல்லை, கிட்ஸுக்கெலாம் வந்துட்டு கிஃப்ட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ரையான்ஸ் பாக்ஸ்னே இருக்குது. ஒரு சைடு பெயிண்டிங் பண்ணுறது, ஒரு பக்கம் வந்துட்டு க்ரையான்ஸ் ஸ்கெட்சுன்னு எல்லாமே காம்போவாக இருக்கும்.
ஸ்மைலி பாக்ஸஸ்ஸு இது வந்து செட்டாகவே வந்துடும். Bluetooth headset, Bluetooth speaker, laser point pen, டெக்கரேஷன்ஸுக்கு use பண்ணுறது, மணி சேவிங்ஸ் பாக்ஸுன்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு அரிவாள் இருக்க மாதிரி, முருகர் இருக்க மாதிரி, கார் டேஷ்போர்டில் எல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. ட்ரிம்மருன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. மினி ஃபேனு இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வீட்டு தோட்டத்துக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுற கெசட்ஸ்லாம் வந்துட்டு நிறையா இருக்குங்க. இதெல்லாம் பெரிய அழுக்கு கூட வந்துட்டு மூடியோடு வந்துடும். இதிலே வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. இதே மாதிரி தான் அரிசி ட்ரம்மும், அதுவும் பெரிய சைஸ் 25 கிலோ வரைக்கும் நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயும் கூட பிடிக்கும். எவ்வளோ பெரிய அரிசி ட்ரம்முன்னு பாருங்கள். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. வித் மூடியோட வரும். குட்டி பசங்கள்லாம் உட்காரதுக்குரிய சேர்ஸ் வரும். வாளியுமே உங்களுக்கு மூடியோட வந்துடும். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது பிளாஸ்டிக்கில். எது எடுத்தாலும் 159 ரூபான்னு. குட்டி குட்டி ஐட்டத்தெல்லாம் நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம். பெரிய பெரிய ஐட்டத்தெல்லாம் சிங்கிள் பீசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். தண்ணிக்கு எங்கேயாவது நீங்கள் ட்ராவல் டைம் கொண்டு போகணுன்னா இந்த மாதிரி தண்ணி கேன் மட்டும் வாங்கிக்கலாம். குழா இருக்க மாதிரியான மூடி போட்ட கேன் இருக்குது. வெறும் தண்ணி கேனை கவுத்துருவோம் இல்லையா, அந்த ஜாடியும் கூட இருக்குது. இந்த மாதிரி டஸ்ட்பின்ஸ்லாம் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சேரு, இப்போ காய்கறி கூடையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. 2 அடுக்கு 3 அடுக்கு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் சேர் தான். நீங்கள் வெளியில் எங்கேயாவது கொண்டு போகும்போது ஈஸியாக ஃபோல்டு பண்ணி ட்ராவல் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெவி வெயிட்டாக தான் இருக்கும். எல்இடி பல்பு, எலக்ட்ரானிக் பல்பு, டூல்ஸ்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் காமிச்சா வீடியோ வந்துட்டு 1 ஹவர் கிட்ட போயிடும். துணி காய போடுற கிளிப்பெல்லாம் வந்துட்டு காம்போவாக இருக்கும். ஜூஸ் புளியிறது, பூட்டு, சாவி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குங்க. டூல்ஸு, மாஷரு, டைப் மிஷினு, ஹேங்கிங் மிஷினு, இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெயிட் போடுற மிஷினு, காலிங் பெல்லு. நீங்கள் வந்துட்டு ஆணியே அடிக்காமல் வயர்லெஸ் காலிங் பெல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, டபுள் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸஸுமே இருக்கும். இதெல்லாம் வந்து செல்ஃபில் வால்லேயும் நம்ம ஒட்டிக்கிற ஸ்டிக்கரு, தயிர் கடையிற மத்து வந்து உங்களுக்கு வந்துட்டு ஸ்டீலில் இருக்கிறது. அதுக்கப்புறம் பெரிய லைட்டரு, எலக்ட்ரிக் டூல்ஸு, வேலை பார்க்குறதுக்கு சம்மந்தமாக இருக்கக்கூடிய டூல்ஸு எல்லாமே பாக்ஸாகவே உங்களுக்கு வந்துடும். ஸ்பேனரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே செட்டு செட்டாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஹேர் ஸ்ட்ரைட்னரு, சாரீ கூட ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒட்டடை அடிக்கிறது, யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்மளே ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கிங் டைப்பாகவே இருக்கும். இதில் பெரிய ஒட்டடை குச்சியும் இருக்குது, ஸ்டீல்லையே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி காய போகிற கிளிப்பு நிறைய செட் ஆஃப் காம்போவாகவே வச்சுருக்காங்க. வித்து இது ஹேங்கிங் கொடியோடையும் உங்களுக்கு வந்துட்டு வந்துடும். இது கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒவ்வொரு இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காம்போவாக தான் வச்சுருக்காங்க. துணி காய போடுற கிளிப்பு, இந்த மாதிரி ட்ரே, கயர்னு எல்லா ஐட்டமுமே இருக்குது. இதெல்லாம் 3 பீசஸ் தான் வந்துடும் காம்போவாகவே உங்களுக்கு.
இரும்பு பாத்திரம், ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரத்துலையும் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. இரும்பு பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரும்பு அடுப்பு, சின்ன அடுப்பு இருக்குது, பெருசும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொங்கல் சீசன்லாம் வரப்போது தாராளமாக பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அடுப்பெல்லாம் வாங்கிக்கலாம். தீபாவளிக்கு பலகாரம் சுடுறதுக்கு இடியாப்ப கட்டை, அரிவாள், அருகாமனை, குட்டி வடைச்சட்டி, பெரிய வடைச்சட்டி, தாளிப்பு கரண்டி, சப்பாத்தி கட்டை அப்படின்னு சொல்லிட்டு இரும்புலையும் எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு இருக்குது. ஓரலாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டியெல்லாம் செம ஒர்த்தாக இருக்குது. சின்னது வேணுனாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம். குட்டி குட்டி வடைச்சட்டியிலேருந்து பெரிய வடைச்சட்டி வரைக்குமே இருக்குது. தீபாவளிக்கு நல்லா டீப்பாக எண்ணெய் ஊற்றி பலகாரம் பொரிக்கணும்னா பெரிய வடைச்சட்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் ஈய பாத்திரத்துலேயும் குழம்பு சட்டி, சோத்து பானை, சின்ன சின்ன வடைச்சட்டின்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி குட்டி ஈய வாளியிலேருந்து மீன் குழம்பு வைக்கிற ஈயச்சட்டி, ஜல்லடை அப்படின்னு சொல்லிட்டு ஈய பாத்திரத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இட்லி சட்டி, தேக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்லேயுமே இருக்குது. வெளியில் வந்துட்டு கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும்ல, அந்த மாதிரி பாத்திரமும் இருக்குது. ஆன்லைன் trending ப்ராடக்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ்லாம் ஹேங்கிங் டைப்பாகவும் இருக்குது. நான் நார்மலாக திருகி திறப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு டைப்பு ஹேங்கிங் டைப்பு. உள்ளே காமிக்கிறேன் சாம்பிளுக்கு. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஜூஸ் புளிகிற டப்பா சின்னது இருக்குது, பெருசு இருக்குங்க. அதே மாதிரி தேங்காய் திருவி ஸ்டாண்டே இல்லாமல் நம்மளே கீழேயே வச்சு திருவிக்கலாம், அந்த மாதிரி ஐட்டம். ஆயில் டிஸ்பென்சர்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பெப்பர் சால்ட்டு போடுற மாதிரி க்யூட்டாக இருக்குது. டைனிங் டேபிளில் கூட நம்ம வச்சுக்கலாம். சோப்பு டிஸ்பென்சர், சிப்ஸ் இதெல்லாம் போடணுன்னா சிப்ஸ் கட்டரும் இருக்குது, ஜூஸ் புளியறது இருக்குது. இந்த மாதிரி ஆனியன்லாம் சாப் பண்ணுறதுக்கு சாப்பர் இருக்குது. இதுலேயே பெரிய சைஸ், சின்ன சைஸ்னு வச்சுருக்காங்க. ஆயில் கேன்லாம் வந்து கிளாஸ்லேயும் இருக்குது, ஸ்டீல்லையும் இருக்குது, எல்லா டைப்லேயுமே இருக்குது. கிளாஸ்லேயும் வழுக்காமல் வெளியில் பிளாஸ்டிக்காக இருக்கிறது இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்ட்ரு காப்பி போடுறது செம சூப்பராக இருக்குது. ஆயில் கேனில் வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பும் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஆயில் கேன்லேயே நிறையா டைப் இருக்குது. க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது, சேவிங் கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. மினி ஜூஸர் கூட அவைலபிளாக இருக்குது. ப்ளக்கிங்கே இல்லாமல் பேட்ரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கேன்லேயே நிறைய டைப் இருக்குது. இந்த மாதிரியான கிளாஸில் இருக்கக்கூடிய ஆயில் டைப்பும் இருக்குது. நட்ஸு ஸ்நாக்ஸுன்னு போட்டு வச்சுக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்லைடிங்கில் இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட் டைப்பு தான் இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சீவுறது ஸ்டீலில் இருக்கிறது, காய்கறியெல்லாம் கிரேட் பண்ணிக்கலாம். இது 2 in 1, ஒரு சைடு மாமோஸு, ஒரு சைடு கொலக்கட்டை, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியது. கட்லெட் இதெல்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம். இட்லி தட்டு 3 லேயர் இருக்குது, வித் ஸ்டாண்டோட வரும். நட்ஸ் பாக்ஸு டைட்டனாக கிளாஸ்லேயே இருக்கக்கூடிய பாக்ஸு தான் உங்களுக்கு. இதுவுமே ஆன்லைனில் வந்துட்டு நிறைய ரேட்டுக்கு தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஜூஸ் கிளாஸு ஃபைபரில் இருக்கிறது 6 பீசஸ் 7 பீசஸ்ன்னு காம்போவாக வரும். தண்ணி கேன்லாம் ஜக்காவும் இருக்குது, இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. அப்புறம் ஸ்டோரேஜ் பர்பஸ் ஜுவல்லரிஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற ட்ரே வந்து 3 லேயர் இருக்கக்கூடியது இருக்குது. சாப்பிங் போர்டு, இடியாப்ப கட்டை இந்தாலியத்தில் இருக்குது உங்களுக்கு. கட்டையில் இருந்துச்சு. இடிக்கிற கல், சிலிண்டர் வச்சு நம்ம தள்ளிட்டு போகிற ரோலரு, சிலிண்டர் ஸ்டாண்டு, உங்களுக்கு நட்ஸ் பாக்ஸு, ஸ்பூன் இதெல்லாம் போடுறதுக்கு ஸ்டாண்டு, ஃப்ரூட் பேஸ்கெட்டு அப்படின்னு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸ்ட்ரெயினரே வந்துட்டு உங்களுக்கு ஃபைபர்லேயே இருந்துச்சு, சில்வர்லேயே இருக்குது. அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஹோம் trending ஐட்டம்ஸும் இருக்குது. சில்வர் பாத்திரத்துலையுமே சாதம் வடிக்கிற ஸ்டாண்டு, பாத்திரங்கள்லாம் அடுக்கி வைக்கிற ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பெரிய பெரிய தாம்பாளம், சாப்பிட்ற தட்டு, சில்வர் டம்ளர் தட்டு, குட்டி குட்டி டம்ளருன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோ பெரிய தாம்பாளமே 159 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. தாம்பாளத்துலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கொஞ்சம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்து வெயிட்டடாக தான் இருந்துச்சு. இப்போ சீருக்கு இதுக்கெல்லாம் வாங்கணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து இங்கே வந்து பாத்திரங்கள் கூட வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ஒருத்தா செம்மையான பாத்திரம் தான். குட்டி குட்டி பாத்திரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் காம்போவாகவே எடுத்துக்கலாம், 3 4ன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி காய்கறி கழுவி ஸ்ட்ரெயினர் வைப்போம்ல, இதில் ரெண்டு பக்கம் ஹேண்டிலோடய உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. சாம்பார் வாளி, சின்ன சின்ன குடம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல்ஸு, படி, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை வந்துட்டு காம்போவாக கொடுப்பாங்க. இதெல்லாம் பால் காய வைக்கிற கிண்ணம் ஹேண்டிலோடையும் சூப்பராக இருக்கும். தூக்குவாளிலேயும் நிறைய டைப் இருக்குது. டிஃபன் பாக்ஸில் 2 அடுக்கு 3 அடுக்குன்னு நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. சில்வர் பொருள்கள் மட்டும் இல்லைங்க, ஈய பாத்திரம், இரும்பு பாத்திரம் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ப்ராடக்டையும் நான் காமிச்சிட்டே போனேன் அப்படின்னா வீடியோவுக்கு லென்த்தே பத்தாது. கொஞ்சம் சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் நான் காமிக்கிறேன். அதுவே செம்ம செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான், செம்ம ஒர்த்தானது. மறக்காமல் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கிளாஸ்வேர் ஐட்டம் இருக்குது, செராமிக் ஐட்டம் இருக்குது. உப்பு ஜாடியிலேருந்து புளி ஜாடி வரைக்குமே எல்லாமே இருக்குது. கிளாஸ் வேர்லேயே ஜூஸ் கிளாஸ்ன்னு இருக்குது. பெரிய பெரிய ஜாடியெல்லாம் 150 ரூபா மட்டும்தான். சின்ன சின்ன ஜாடியெல்லாம் 2 3ன்னு காம்போவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரிமோட் கார் வச்சுருக்காங்க. ரிமோட் கார் மட்டும் 200 ரூபா. கொஞ்சம் காஸ்ட்லியான காரு, செம்ம சூப்பராக இருக்கும். அதனால அது ஒன்று மட்டும்தான் இந்த ஷாப்பில் 200 ரூபாங்க. மித்த எல்லாமே 159 ரூபா மட்டும்தான். டஸ்ட்பின்ல இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கிளிக் பண்ணோன்னே ஓப்பன் பண்ணுற மாதிரியான டஸ்ட்பின் இருக்குது. ஓப்பன் டைப்பில் இருக்கக்கூடிய டஸ்ட்பின்னும் இருக்குது. காய்கறி ஸ்டாண்டு வந்துட்டு 2 லேயர், 3 லேயர், கார்னர் ஸ்டாண்டுன்னு எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறது இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டூல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஃபைபரில் இருக்கக்கூடியது. ஹோட்டல்ஸ்க்கு, டீ கடைக்கு, இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே நீங்கள் கடைகளுக்கெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம். வீட்டு யூஸுக்கும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கார்னர் ஸ்டாண்டு இருக்குது, செப்பல் ஸ்டாண்டு, டீ பாய் எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்கிற பெரிய பெரிய ஐட்டம்லாம் 150 ரூபானா செம்ம ஒர்த்து தாங்க. நிறைய கலர்ஸ்லேயும் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. வட்டை, வாளி, டப்புன்னு அந்த கலெக்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. பூந்தொட்டியெல்லாம் சின்னது, பெருசு, இன்னும் மெகா பெருசுன்னு 4 சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. Yoga mat, toilet brush, fridge stand, mop, பெரிய பெரிய வட்டையெல்லாம் போர்வை இல்லை பாத்திரங்கள் போடுறதுக்குன்னு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். காய்கறி கடை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பாக நிறைய வட்டை வாளின்னு இருக்குது. தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.